வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார். வாழ்க வளம், வாழ்க வளம். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. நாம மாதத்திற்கு ஒரு சிறப்பு தியானத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கற்றுக்கொள்வதோடு மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு, நீ அடுத்த மாதம் இன்னொரு தியானம், புதிய தியானம் கொடுக்கிற வரைக்கும் நாம் இந்த தியானத்தை தொடர்ந்து இந்த பன்னிரெண்டு மணி வகுப்பிலே பிராக்டிஸ் பண்ண போறோம். அப்போ இந்த தவத்தினுடைய நன்மைகளையும் நம்மால் முழுமையாக பெற முடியும். அப்படி முதல் தியானமாக, சிறப்பு தியானமாக ஆசிரியர் பயிற்சியில பிரணவ தவத்தை நாம் சிந்திக்க போகிறோம். பிரணவ தவம்னா என்ன, அது எப்படி செய்வது, அது செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த முறையில நம்ம சிந்தித்து அடுத்த வகுப்பிலிருந்து அந்த தியானத்தை மதியம் பன்னிரெண்டு மணி வகுப்பிலே தொடர்ந்து ஒரு மாதத்திற்கு செய்ய போகிறோம். சரிங்களா? ரைட். பிரணவம் என்றாலே உங்களுக்கு எல்லாருக்கும் உடனடியே ஞாபகம் வருது காந்தம். சரிங்களா? பிரணவ பொருள் என்றால் காந்த பொருள் என்று அர்த்தம். நம்ம மூன்று உடல் பார்த்திருப்போம், பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். இந்த காந்த உடலுக்கு இன்னொரு பெயர் தான் பிரணவ சரீரம். பிரணவ சரீரம். சிலர் மன உடல் என்றும் சொல்லுவாங்க, கேஷுவல் பாடி என்றும் சொல்லுவாங்க. சரிங்களா? காரண சரீரம் என்றும் அதற்கு ஒரு பேர் இருக்கிறது. ஏன்னா எல்லாவற்றிற்குமான அடிப்படை காரணமும் காந்தத்துல தான் இருக்குது. காந்த நிலை இல்லாம ஒண்ணுமே இல்லை. இந்த பிரபஞ்சமே அந்த காந்த சக்தியில வான்காந்தத்தால தான் இயங்கி கொண்டிருக்கிறது. நம்ம உடல்லையும் ஜீவகாந்தம் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அதே ஜீவகாந்தம் தான் நம்ம மனமாகவும் இயங்கி கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப காந்தத்தை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய ஒரு தியானம் தான் இந்த Pranava Tavam. அப்போ இந்த தவம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான சக்தி கொண்ட ஒரு தவம். ரொம்ப பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு தவம்.
இந்த தவத்தை செய்வது என்பது மிக மிக எளிது, ரொம்ப அருமையா நல்லா செட் ஆகும் இந்த மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் பண்ணும்போது இன்னும் பலவிதமான தியானங்களை நாம் சிறப்பாக செய்வதற்கு இது ஒரு ஆற்றலை குவிக்கக்கூடிய ஒரு களமாகவும் இந்த தியானத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த தியானம் ஒரு விதத்திலே பார்க்கும்போது ஒரு துரியாதீதம் போலதான் இருக்கும். பட் துரியாதீதத்திற்கே வேறொரு வழியில நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த தியானம் இருக்கும். இந்த தியானம் செய்யும் போது நீங்க ஒரு நல்ல உடற்பயிற்சி செய்யக்கூடிய நபராக இருக்கு இருந்தாதான் இந்த தியானத்திலே வெற்றி பெற முடியும். மகரிஷி நிறைய தியானங்கள் சொல்லி கொடுத்தாங்க. சில தியானங்களை வந்து நடுவில் நிறுத்திட்டாங்க. அதுக்கு சில பல காரணங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மிக குறிப்பாக இந்த மாதிரியான சிறப்பு தியானங்கள் உடல் ஆரோக்கிய நிலையில் இருப்பவர்களுக்கு தான் மிகப்பெரிய அளவுல பலனை கொடுக்கும். சரிங்களா? உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க இந்த தியானங்களை மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், பட்டு அதனுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. சரிங்களா? அப்போ உடற்பயிற்சி நல்லா செஞ்சுட்டு வாங்க. இந்த தியானத்துல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்போ நம்மளுடைய சுழுமுனை நாடி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது. அந்த நாடிகள்ல தான் அந்த உயிர் வந்து ஓடி ஓட்டப்பாதை அமைத்து நம்ம உடலையும் மனதையும் காத்து கொண்டு, எப்படி ரத்த ஓட்டத்துக்கு ஒரு ஓட்டப்பாதை இருக்கோ, நரம்பு ஓட்டத்திற்கு ஒரு ஆற்றல் ஓட்டப்பாதை இருக்குதோ, அது போல உயிர் ஓட்டத்திற்கு என்று இருக்கிற பாதைகளுக்கு பேர் தான் நாடிகள் என்று சொல்றாங்க. அதுல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு நம்ம உடம்புல. அதை வைத்து செய்யக்கூடிய மருத்துவ முறைகள் தான் அக்கு பஞ்சர், வருமா, அக்கு பிரஷர், இது எல்லாமே அதனுடைய அடிப்படையில் தான் செய்யப்படுது. இப்ப அந்த நாடிகள்ல மூன்று நாடிகள் மிக மிக முக்கியமான நாடிகள். அந்த நாடிகள் நம்ம மூலாதாரத்திலே தொடங்கி துரியத்திலே முடிகிறது. சரிங்க. அதுல ஒரு நாடி இடகலை நாடி, இன்னொரு நாடி பின்கலை நாடி. இடகலை பின்கலை. சரிங்களா? அப்ப இந்த இரண்டு நாடிகளும் மூலாதாரத்திலே தொடங்கி அடுத்தடுத்த சக்கரங்கள் சுவாதிஷ்டானம், அப்படியே மணிப்பூரகம், அப்படியே அநாகதம், அப்படியே விஷுக்தி, அப்படியே ஆகினை, தென் துரியத்துல வந்து ரெண்டு ஜாயிண்ட் ஆகுது. இந்த நாடிகள் இப்படி பயணிக்கிற காரணத்தினாலதான் அந்த பாம்பு ரெண்டு பின்னி இருக்கிற மாதிரி ஒரு சிம்பலை மருத்துவத்திலே போட்டிருப்பாங்க. சரிங்களா? நடுவுல ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டிருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? நிறைய மருத்துவ சிம்பல்ல ஒரு ரவுண்டு போட்டு ரெண்டு பக்கம் பாம்பு இப்படியே ஏறி நிக்கிற மாதிரி நடுவுல ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் இருக்கிற மாதிரி போச்சு. இந்த நடு லைன் அப்படிங்கிறது தான் சுழுமுனை நாடி என்று சொல்லுவோம். அதுக்கு பேரு குரு நாடி. வலது பக்கம் ஓடுவது தந்தைக்கான நாடி, இடது பக்கம் ஓடுவது தாய்க்கான நாடி, நடுவுலே ஓடுவது குரு நாடி என்று சொல்றோம்.
இந்த குரு நாடி எந்த ஒரு மனிதனுக்கு திறக்கிறதோ அவன் கர்ம வினைகளிலிருந்து அப்பாற்பட்டு நிற்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருக்கும். அவனுக்கு எந்த நோய்களும் பெரிதாக வராது, அவன் வாழ்க்கையில துன்பங்கள் வராது. கர்மாவை போக்கக்கூடிய ரகசியம் அந்த சுழுமுனையில் இருக்கு. நல்ல தியானம் பண்ற எல்லாருக்குமே சுழுமுனை நாடி ஓப்பன் ஆகும். நீங்க எந்த தியானத்தை ஆழ்ந்து ஈடுபட்டு செய்தாலும் உங்களுடைய இடகலை பின்கலை ஓட்டத்தினுடைய மாற்றம் உங்க சுழுமுனையில ஓடுறதுக்கு ஆரம்பிச்சு. இப்ப நம்ம மூச்சை கவனிக்கும் போது கூட ஒரு பக்கம் வலது பக்கத்தினுடைய ஓட்டம் அதிகமா இருக்கும், இன்னொரு பக்கம் இடது பக்கத்தினுடைய, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இடது பக்கத்துல ஓட்டம் அதிகமா இருக்கும். வலது பக்கம் ஓடும்போது தந்தையினுடைய நாடியும் இயக்கமும், இடது பக்கம் ஓடும்போது தாயினுடைய நாடி இயக்கமும் நமக்கு உணரப்பெறும். வலது பக்கம் சூரியனுடைய நாடியும் இடது பக்கம் சந்திரனுடைய நாடியும் நம்ம உடம்புல இயக்கத்தில் இருக்குது. இது இயல்பு. அப்ப வலது பக்கம் வெப்பமாகவும் இடது பக்கம் குளிர்ச்சியாகவும் இருக்கு. இதைத்தான் இந்த மூச்சை பற்றி பேசுறவங்க நிறைய அதிகமா பேசுவோம். இப்ப நமக்கு என்ன தேவை என்றால், இப்ப நமது சுழுமுனை நாடிய இயக்கத்துக்கு கொண்டு வரும். மகரிஷி அவர்கள் தண்டுவட சுத்தி என்ற ஒரு பயிற்சியை நமக்கு அற்புதமா கொடுத்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே துரியத்திற்கு வர வேண்டும். துரியத்திலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரத்துக்கு செல்லணும். இதுல ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு, மூலாதாரத்தின் பின்பகுதியிலிருந்து அப்படியே வந்து தலைக்கு வந்து இப்படி வந்து இப்படி போற மெத்தட் இருக்கு. சரிங்களா? அதாவது இந்த பின்பக்கம் வந்து தலை உச்சிக்கு வந்து ஆகனிக்கு போய் ஆகனிலிருந்து மூலாதாரம் போற மெத்தட் ஒண்ணு இருக்கு. இன்னொரு மெத்தட் என்னன்னா, மூலாதாரத்திலிருந்து நேரா மூச்சை இழுத்துக்கிட்டே துரிய உச்சிக்கு வர்றோம், நேரா உச்சியிலிருந்து மூ மூச்சை விட்டுக்கிட்டே மூலாதாரத்துக்கு போறோம். இது ஒரு மெத்தட். காயகல்ப பயிற்சியில நம்ம இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணுவோம். நாக்கை மடித்து மூச்சை இழுத்து அப்படின்னு சொல்லும்போது இங்கிருந்து சல்லுன்னு முதுகுத்தண்டு வழியா அந்த உச்சிக்கு அந்த சக்தி, ஓஜ சக்தி ஏறுறதை உணர்றோம். சரிங்களா? அப்ப இது வந்து மிக எளிமையான ஒரு மெத்தட். அப்ப இந்த மெத்தட்ல என்ன பண்றோம், தண்டுவட சுத்தியை நம்ம வந்து கிளீன் பண்றோம் இல்லைங்களா? அதுக்கு பேர் என்ன சொல்றோம், கிளியரன்ஸ் அப்படின்னு சொல்றோம், தண்டுவட சுத்தி. அப்ப அது என்ன பண்ணுது, அது சுழுமுனை நாடியை முழுக்க சுத்தம் செய்து எங்கெல்லாம் அந்த நாடி ஓட்டத்திலே இருக்கிற பதிவுகள், கழிவுகள், தேக்கங்கள் எல்லாத்தையும் நீக்கம் பெறுவது தண்டுவட சுத்தியினுடைய முக்கியமான செயல். இப்ப அந்த தண்டுவட சுத்தியை மையமாக நீங்க வைத்துக் கொள்ளுங்க. இந்த பிரணவ தவத்திலே நம்ம மூச்சின் துணை கொண்டு இந்த தியானத்தை பண்ணுவோம். எப்படி? மூச்சின் துணை கொண்டு இந்த தியானத்தை பண்ணுவோம். சரிங்களா? சுவாசத்தினுடைய துணை கொண்டு இந்த தியானத்தை பண்ணுவோம். அப்ப மூச்சினுடைய ஓட்டம் இயங்கிக் கொண்டே இருக்கிறதுனால இந்த தியானம் எல்லாருக்கும் நல்லா சித்தியாகும். எல்லாருக்கும் நல்லா சித்தியாகும். தியானம் வராதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி தியானத்துல வரக்கூடிய தூக்கம் இந்த தவத்துல வராது.
எப்படி நித்தியானந்த தவத்திலே சுவாசத்தை கவனிக்கிற ஒரு தன்மை இருக்குதோ அதுலயாவது பாதிக்கு மேல விட்டுருவீங்க. இதுல கடைசி வரைக்கும் சுவாச ஓட்டத்தை கவனிக்கிற தன்மை நம்ம கிட்ட இருக்கணும். இது ரெண்டு மூன்று விதங்களிலே தவம் நடத்தப்படுகிறது. முதல்ல வந்து அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் இருக்கு இல்லையா, அதை நல்லா மூச்சை இழுத்து ஒரு ஐந்து முறை அல்லது பத்து முறை நல்லா மூச்சை இழுத்து அந்த ஓம் மந்திரம் சொல்லி அதுக்கப்புறம் தியானம் பண்ற மெத்தட் இருந்தது. அப்புறம் பிற்காலங்கள்ல அந்த ஓம் மந்திரம் தேவையில்லை, சரிங்களா? அது வந்து மூச்சினுடைய அளவை கொள்ளளவை அதிகப்படுத்தி கொள்வதற்கான ஒரு நுட்பம். அது போக அதுல நிறைய வைப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, ஓம் பிரணவ மந்திரமா இருக்கிறதுனால நாம் அது இப்போ ஓம்கார தியானம்னு தனியா வச்சிருக்கோம். அது உங்களுக்கு செப்பரேட்டா சொல்லி கொடுக்குறோம். இப்போதைக்கு நீங்க பிரணவ தவத்தை நேரடியாக செய்ய முடியும். அதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று இல்லை, நம்ம ஆக்னியில தவம் தொடங்குறோம், துரியத்துக்கு போறோம், சரிங்களா? துரியத்திலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம், மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், சரிங்களா? இப்படி மூச்சின் துணை கொண்டு அந்த மனோசக்தியை, உயிராற்றலை மேலும் கீழும் என்ன பண்றோம், ஓட வைக்கிறோம். அது ஓட வைக்கும் போது நல்ல ஒரு நுணுகிய ஒரு வெள்ளி கம்பி அளவிலே அந்த தோற்றம் வரும். நல்லா திணிவுபடுத்தி நல்லா கவனிக்கிறதுக்கு ஆரம்பிச்சோம்னா ஒரு மிக மெல்லிய வெள்ளி கம்பி அளவிலே அந்த ஓட்டம் அங்க ஓடிக்கொண்டு இருக்கிறதை உங்களால் உணர முடியும். அப்படி நீங்க நான் சொல்ற விஷயமே நடக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த இடத்துல அந்த சக்தி ஓட்டத்தை உங்களால் உணர முடியும். அப்ப நம்முடைய பிரணவ சரீரமான அந்த மனோ காரண சக்தி உடல் அந்த சுழுமுனைக்கும் மூலாதாரத்துக்கும் இடையே ஓடிக்கொண்டே இருக்கும், சரிங்களா? இப்ப இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப மூலாதாரத்திலிருந்து தலை உச்சிக்கு போயிட்டு இருக்கிறது இல்லையா, இந்த விஷயத்த இப்ப மூலாதாரத்திலிருந்து தலையை உச்சியை கடந்து துவாதசாங்கத்து வரைக்கும் கொண்டு போகணும். எகைன் மூலாதாரத்துக்கு கொண்டு வரணும், சரிங்களா? இது இன்னும் நிறைய டைப்ஸ்ல பண்ணுவாங்க. மூலாதாரத்துல தொடங்கி மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் வந்துட்டு போறது, அப்புறம் மணிப்பூரம் வரைக்கும் வந்துட்டு போறது, அப்புறம் அநாகதம் வரைக்கும் வந்துட்டு போறது, அதுக்கப்புறம் விஷுக்தி வரைக்கும் வந்துட்டு போறது, அதுக்கப்புறம் ஆக்னா வரைக்கும் வந்துட்டு போறது, அப்புறம் துரியம் வரைக்கும் வந்துட்டு போறது, சரிங்களா? புதிதாக தியானம் கற்றுக்கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு அந்த மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஒன்பது மைய தியானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம நேரடியா அந்த தியானத்துக்குள்ள போகலாம், சரிங்களா? அப்போ மூலாதாரத்திற்கும் துரியத்திற்கும் இடையே ஓடிக்கொண்டிருக்கிற சுவாச ஓட்டத்தை அப்படியே இது கடந்து துரியம் கடந்து துவாதசாங்க வரைக்கும் மேலே கொண்டு போயிட்டு எகெயின் அதே வெள்ளி கம்பி அளவு மூலாதாரத்துக்கு போறோம். சரிங்களா? இப்படி ஒரு மூன்று நான்கு முறை அந்த சுவாசத்தை கவனிக்கும். அப்புறம் அந்த துவாதசாங்கம் கடந்து அப்படியே சந்திரன் அளவுக்கு போறோம். அப்படியே மூலாதாரத்திலே ஒடுங்கி நிற்கிறோம். அப்ப நம்ம மூலாதாரத்துக்கும் சந்திரனுக்கும் அந்த சுழுமுனை நாடி அதை வந்து ஓப்பன் பண்ணி அங்க வரைக்கும் கொண்டு போறோம். அது சுழுமுனை நாடி கிடையாது, உடலுக்குள்ள இருக்கிற சுழுமுனை நாடி. உடல் கடந்து போறப்ப அந்த ஆற்றலை நாம அந்த சந்திரன் வரைக்கும் கொண்டு போறோம், கீழே வரும். இதுல ஒரு நான்கு ஐந்து முறை அப்படியே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மூச்சை இழுத்துக்கொண்டே சூரியன் வரைக்கும் போறோம். சேம் துரியாதீத தவத்துல நடக்கிறது தான். பட் இது உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவா இருக்குது. நீங்க செய்யறப்பதான் அதனோட ஃபீல் தெரியும். அப்படியே சந்திரன்ல இருந்து சூரியன் அளவுக்கு போறோம், அப்புறம் மூலாதாரத்துக்கு வரோம். இப்படியே ஒரு நான்கு ஐந்து முறை செய்யறோம். அதுக்கப்புறம் இந்த மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே பிரபஞ்சம் அளவுக்கு போறோம், பிரபஞ்சத்தினுடைய எல்லை அளவுக்கு போறோம். அப்படியே ஒடுங்கி மூலாதாரத்துக்குள்ள வரும். இப்படி ஒரு நான்கு ஐந்து முறை அப்படியே மறுபடியும் விரிந்து சிவக்களம் அளவுக்கு போறோம். அங்கிருந்து அப்படியே மூலாதாரத்துக்கு வர்றோம். சரிங்களா? இது ஒரு ஸ்டெப்பு. இது மூலாதாரத்துல தொடங்கி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறி சக்தி களம் வரைக்கும் சிவக்களம் வரைக்கும் போயிட்டு எகைன் வர்றோம். சரிங்களா? மறுபடியும் அந்த ஓட்டம் அப்படியே இறங்கி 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 உங்க உடம்புக்குள்ள வந்து உங்க துரியத்துக்கும் மூலாதாரத்துக்கு இடையில கவனிக்கிறோம். சரிங்களா? இறங்கி வர்றப்ப மூன்று நான்கு சுவாசம் எல்லாம் தேவையில்லை. ஒவ்வொரு சுவாசம் அப்படியே போய் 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 உடலுக்குள்ள கவனிக்கிறோம். இது ஒரு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப அந்த முதுகுத்தண்டில இருக்கிற அந்த சுழுமுனை நாடி, மெல்லிய வெள்ளி கம்பி போல் இருக்கிற நாடிய அப்படியே மூச்சை இழுத்துக்கொண்டே விரிக்கிறோம். விரிக்கிறப்போ எல்லா திசையிலையும் அது விரியுது. அப்படியே அந்த உடல் அளவுக்கு விரிக்கிறோம். அப்படியே அந்த கோட்டை அளவுக்கு சுருங்கி நிற்கும். இன்னும் நல்லா இப்படியே ஒரு நாலஞ்சு தடவை பண்றோம். உடல் அளவுக்கு அந்த சக்தியை விரிக்கிறோம். அப்படியே கோட்டை அளவுக்கு ஒடுங்கி நிற்கும். அதற்கடுத்து இந்த உடல் கடந்து ஒரு அடி தூரத்துக்கு விரிகிறோம். அப்படியே கோட்டளவு ஒடுங்கி நிற்கிறோம். சரிங்க. இப்படி ஒரு நான்கு ஐந்து முறை. அப்புறம் மறுபடியும் மூச்சை இழுத்துக்கொண்டே அந்த கோட்டிலிருந்து அப்படியே விரிந்து நாம் இருக்கிற இந்த அரை அளவுக்கு அப்படியே விரிகிறோம். அப்படியே கோட்டளவு ஒடுங்கி நிற்கிறோம். இப்படி ஒரு நான்கு முறை. அப்புறம் இங்கிருந்து நல்லா விரிந்து நம்ம பகுதி அளவிற்கு அல்லது நம்ம வீட்டளவுக்கு விரிந்து நிற்கிறோம். கோட்டளவு சுருங்கி நிற்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம இருக்கிற பகுதி அளவுக்கு அப்படியே விரிந்து நிற்கிறோம். உன்னால நல்லா உணர முடியும். இந்த தவம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான தவம். நல்லா தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் நம்ம லைஃப்ல நடக்கும்.
அப்ப அப்படியே விரிந்து விரிந்து நாம் இருக்கிற பகுதி அளவுக்கு விரிந்து வர்றோம். அப்புறம் கோட்டை அளவுக்கு மறுபடியும் ஒடுங்கி நிற்கிறோம். மறுபடியும் விரிந்து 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 நாம் இருக்கிற மாவட்டம் மாநிலம் அளவுக்கு, அப்படியே நாம் இருக்கிற நாட்டின் அளவுக்கு, அப்படியே நாம் இருக்கிற பூமி அளவுக்கு என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு சுருங்கி அப்படியே போயிட்டே இருக்கிறோம். நம்ம பிரணவ சரீரம் என்ன ஆயிட்டு வாழ்க வளமுடன். உங்களையும் மன்னிக்கணும், நெட்வொர்க் கட்டாயம் வந்துருச்சு. ஓகே, அப்போ இவ்வளவு நாள் நாம் அந்த துரியாதீதம் உணர்வு நமக்கு கெட்டி இருக்கும், பிரபஞ்ச காட்சி எல்லாம். பட் இந்த தியானம் பண்ணும்போது நல்லா நம்மளுடைய பிரணவ சரீரம் என்று சொல்லக்கூடிய அந்த காந்த உடல் நல்லா விரிந்து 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 செல்வதை உங்களால் நல்லா உணர முடியும். நிறைய பேர் இந்த தவத்துக்கு அப்புறம் துரியாதீதம் நல்லா சித்தி ஆகிறத சொல்லுவாங்க. அப்ப நல்லா விரிந்து பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து நிற்கிறோம், அப்படியே கோட்டளவு சுருங்கி நிற்கிறோம். அப்படியே பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து கோட்டளவுக்கு சுருங்கி மீண்டும் சுவாசத்தின் துணை கொண்டு அப்படியே மூச்சை இழுத்துக்கொண்டே சிவக்களம் சுத்த வெளி அளவுக்கு விரிஞ்சு போறோம். அப்படியே கோட்டளவு ஒடுங்கி நிற்கிறோம். சுத்த வெளி அளவுக்கு விரிஞ்சு போறோம், கோட்டளவு ஒடுங்கி நிற்கிறோம். அப்படியே விரிந்து அந்த சுத்த வெளியில லயமாகி தியானம் செய்கிறோம் சிறிது நேரம். சரிங்களா? அப்புறம் மீண்டும் அப்படியே ஒடுங்கி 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 நம்ம உடலுக்குள்ள வந்து இந்த தியானத்தை நம்ம நிறைவு செய்யும். இது ஒரு மிக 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 ஒரு சக்தி மிக்க ஒரு தியானம். இது நல்லா பண்றப்போ உங்களுக்கே அந்த ஃபீல் ஆகும். ஆஹ் குறிப்பா அதிகாலை நேரத்துல இந்த தியானம் பண்றப்ப மிக அதிகப்படியான ஆற்றலை நாம பெற முடியும். இது ரொம்ப அதிகமாக நீங்க பண்ண வேண்டாம். இது பண்றப்ப கண்டிப்பா சாந்தி தவம் ஆற்றல் அதிகப்படியா நமக்கு கிடைக்கிற காரணத்தினால சாந்தி தவம் தேவைப்படும் போது அடிக்கடி நீங்க பண்ணிக்கணும். சரிங்களா? இதை காலை நேரங்கள்ல பண்றது மிக மிக சிறப்பு. இந்த தியானம் செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பிரணவ சரீரம் நல்லா விரிந்து சுருங்கறக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த பிரபஞ்ச பொருள்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உயிர் கலப்பு தொடர்பு வந்து இதை மிக அபரிமிதமாக அதிகப்படுத்தும். சரிங்களா? இந்த தவம் செய்யும் போது நினைத்த பொருள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை இது அதிகமாக்கி கொடுக்கும். இன்னும் உடம்பில் இருக்கிற நோய்கள் பலவாறு குணமாக இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது சுவாசத்தினுடைய துணை கொண்டு செய்யறதால நமக்கு அந்த பிராண காற்றினுடைய சக்தி நம்ம உடம்புல அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இன்னும் வான்காந்த சக்தி நம்முடைய ஜீவகாந்த சக்தியாக மாறுவதற்கு ஆரம்பிக்கும். நம்ம பிரணவ சரீரம் நல்லா விரிந்து விரிந்து பழகிறதால நல்ல மன விரிவு கிட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய தன்மை நமக்கு வரும். மன விரிவு வந்துருச்சுனாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைதான் இல்லைங்களா? சரிங்களா? மன விரிவு தான் ஞானம் என்று சொல்கிறோம். அப்ப அந்த மன விரிவு தானா நடக்கும். இன்னும் தியானத்துல பல்வேறு நிலையில அச்சீவ் பண்ண முடியும். குறிப்பா சக்திகளை சிவகலத்தோடு இணைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தவம் வந்து ரொம்ப எக்ஸலண்டா ஏற்படும். துரியாதீதம் என்ன பெனிஃபிட்டை கொடுக்குமோ அதே பெனிஃபிட்டை பிரணவ தவமும் கொடுக்கும்.
சரிங்களா? ரொம்ப இயல்பா இந்த பயிற்சியை நம்மால செய்ய முடியும். அப்போ உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. நம்ம உடம்புல இருக்கிற டோட்டல் நாடிகள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் சக்தி ஓட்டம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சுழுமுனை நாடி ப்ராப்பரா ஓப்பன் ஆகுது. சுழுமுனை ஓப்பன் ஆச்சுனாவே ஏழு சக்கரங்களும் ப்ராப்பரா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். பிரபஞ்ச சக்தி அபரிவிதமா நாம ஈர்த்து கொள்ள முடியும். நாம் நினைத்ததை நடத்தக்கூடிய வல்லமை கொடுக்கக்கூடிய மிக மிக ஒரு அற்புதமான ஒரு தவம் வந்து பிரணவ தவம். குறிப்பா மகரிஷி சொல்லுவாங்கல்ல, காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ வாய்ப்பே இல்லை. காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ. அப்ப காந்த நிலை அறியறதுக்கான ஒரு தவம் வந்து பிரணவ தவம். இந்த தவத்தை நல்லா நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வர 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 நம்முடைய ஜீவகாந்தமும் அந்த வான்காந்தமும் எவ்வாறு கலப்புற்று இருக்கிறது அப்படிங்கிற உணர்வுக்கு நம்ம வர முடியும். அப்படி இருக்கும்போது இந்த எல்லா உயிர்களும் நம்மோட இணைப்பில் இருக்குதுங்கிற உண்மை புரிஞ்சும். இப்ப நாம வேற, நீங்க வேற, அந்த உயிர்கள் வேற இருக்கிறோம்ல. இந்த தவம் நல்லா பண்ண பண்ண ஒரே காந்த ஆற்றல் தான் அனைத்துமாக இருக்கிறது அப்படிங்கிற தன்மை புரிஞ்சிரும். எந்த உயிருக்கும் நம்மளால துன்பம் கொடுக்க முடியாது. நம்ம கையவே நம்ம ஊசி வச்சு குத்துவோமா? நம்ம கண்ணிலேயே மிளகாப்பொடி போடுவோமா? அப்படின்னா போட மாட்டோம் இல்ல. ஏன்னா இது தான் நான் ஒன்று என்ற உணர்வு இருக்குல்ல, அது போல எல்லா உயிர்களும் நான் தான், எனக்குள்ளதான் எல்லா உயிர்களும் இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்குள்ள வரும். சரிங்களா? நம்ம காந்த ஆற்றலை பல மடங்கு பெருக்கிறதால நமக்கு புலன் கட்டுப்பாடு வரும், உடல் ஆரோக்கியம் தானா வரும், மன கட்டுப்பாடு வரும், விரிவு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா அதுல சொல்ல வேண்டியது. மனம் அபரிமிதமான விரிவுத்தன்மை பெறும். மனம் விரிஞ்சிருச்சுனாலே எல்லா பிரச்சனையும் அது தீர்த்துரும். குறுகிய மனதுலதான் தேவையற்ற எண்ணங்கள், பேராசை, கோபம், சினம். விரிந்த மனதுல அது எதுவுமே இருக்காது. முழு நற்குணத்தினுடைய அடையாளமாக நம்முடைய மனம் இருக்கு. சரிங்களா? அப்ப இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தியானம் பிரணவ தவம். அடுத்த வகுப்புல இருந்து அந்த தவத்தை நாம பன்னிரெண்டு மணிக்கு ஷார்ப்பா பண்ண போறோம். நீங்க எல்லாரும் சரியான நேரத்துல இணைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் தாமதமா இணையறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில அந்த நேரத்தை சரியாக நாம பயன்படுத்தி கொள்ளணும். சரிங்களா? நேரத்தை ரொம்ப சரியா பயன்படுத்தி கொள்ளணும். நான் சில நாள் பன்னெண்டு மணிக்கு வந்து ஸ்பீச்சும் கொடுத்துருவேன். மாத்தி மாத்தியும் கூட நடக்கும். சரிங்களா? அது எப்போ பன்னெண்டு மணிக்கு வருவேன்னு எனக்கு தெரியாது. இங்க இருக்கிற பணிகள் சூழல்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில நாள் முன்ன பின்ன மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப அதுக்கப்புறம் நீங்க லேட்டா வந்துட்டு அப்புறம் சப்ஜெக்ட் தெரியல அப்படின்னு சொல்றதுனால பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? அதனால எல்லாரும் மறுபடியும் சொல்றேன், நீங்க ஆசிரியர் ஆகிறதுக்கான மிக முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன், நீங்கள் தவத்திலே உணர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். உயிர் உணர்வு, அதற்குள் இருக்கிற மெய் உணர்வு, இந்த ரெண்டையும் பெறணும். அப்ப அந்த உயிர் உணர்வையும் மெய்யுணர்வையும் பெறுவதற்கு தான் நம்ம ஆசிரியர் ஆகிறதுக்கான முக்கியமான பணி. அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன பேசணும் எப்படி பேசணும்னால ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா போதும், அந்த உணர்வு உங்ககிட்ட இருந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்படிதான் ஞானிகள் எல்லாம் பேசுறாங்க. அவங்க எல்லாம் போய் யாரும் புக்கை படிச்சு நிறைய விஷயத்தை கேட்டுட்டு வந்து பேசுறது இல்லை. அவர்கள் உணர்ந்த ஞானத்தை, அந்த சத்தியத்தை அப்படியே அவங்க நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த நிலைக்கு நாம போகணும்னா தவம் தான் நம்மளை அந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும். அதனால தவத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இந்த ஓராண்டு காலத்துல நீங்க தவ சீலர்களாக, தவத்தில் சிறந்தவர்களாக மாற வேண்டும். சரிங்களா? அதனால காலையில ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு வந்து தவத்தில் உட்காந்தீங்கன்னா அற்புதமா இருக்கும் அந்த தவம். இன்னும் காலை உணவு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எளிமையா எடுத்துட்டு வந்தீங்கன்னா தவத்திலே ஆற்றல் அபரிமிதமா கிடைக்கும். காலையிலேயே ஹெவியா கட்டிட்டு பத்து மணி பதினோரு மணி கட்டிட்டு வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னா தவம் கண்டிப்பா சித்தி ஆகாது, பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. சரிங்களா? அந்த விதத்துல இந்த பிரணவ தவம் இந்த மாதத்திற்கான முதல் மாதத்திற்கான தவம், அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க அடுத்த வகுப்புல கேட்டுக்கலாம். அடுத்த வகுப்புல அந்த தவத்தை நாம செய்ய போறோம். ரொம்ப ஈஸி, அது கைடன்ஸ் மெடிடேஷன் தான். இந்த மாதிரி மூச்சு எடுத்துக்கிட்டே வாங்க, மூச்சு விட்டுக்கிட்டே போங்க, மூச்சு எடுத்துக்கிட்டே அப்படியே விரிங்க, மூச்சை விட்டுக்கிட்டு விட்டுக்கிட்டே அப்படியே சுருங்குங்க, இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப அது உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப எக்ஸலண்டான ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ஆனந்த நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிளிஸ்ஃபுல் ஸ்டேட், அதெல்லாம் நல்லா அந்த தவத்துல ஃபீல் பண்ணலாம். சரிங்களா? அதனால தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஓகே, மிக்க மகிழ்ச்சி. காலம் கருதி நம்ம நிறைவு செய்வோம். எல்லாரும் தியான நிலைக்கு வந்துருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள அன்பர்கள் அனைவரும், உங்களுடைய அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், இன்னும் இந்த நிகழ்விற்காக அருள் தொண்டாற்றிய அன்பர்களும் அவருடைய அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், உலக உயிர்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறுமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் இருக்குது, முக்கியமான அறிவிப்பு.